அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இத்தனை பெரிய விமான விபத்து நடப்பதற்கு காரணம் சதியா? விமானியினுடைய தன்மை என்ன? கடைசி நேரத்தில் அவர் சொன்னது என்ன? உள்ள இருந்த 242+ பேசஞ்சர்ஸுடைய நிலைமை என்ன? ஒட்டுமொத்த உலகமும் இன்று அலசி கொண்டிருக்கிற உலக செய்தியாக அகமதாபாத் மாறி இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய லேட்டஸ்டான அப்டேட்ஸ் என்னென்ன, உள்ளது உள்ளபடி அனைவருக்கும் புரியும்படி தெள்ள தெளிவாய் பார்த்துடலாம். ரொம்ப ஒரு மோசமான நாளுங்க இன்னைக்கு. ஏர் இண்டியா தங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸை கருப்பு பக்கமாக போட்டிருக்கிறாங்க. எஸ், இது ஒரு பிளாக் டே, ஏர் இண்டியாவுக்கு மட்டும் கிடையாது, ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்கு. குஜராத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையம் சர்தார் வல்லபாய் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இன்று மதியம் கிட்டத்தட்ட 1:15 மணிக்கு ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுது. அந்த ஃப்ளைட் வந்து சாதாரண ஃப்ளைட் கிடையாது. போயிங் 787 ரகத்தை சார்ந்த ட்ரீம் லைனர்னு வர்ணிக்கப்படுகிற ஒரு ராட்சத விமானம். கிட்டத்தட்ட 300 பேர் பயணிக்கக்கூடிய அந்த விமானத்தில் 242 பேசஞ்சர்ஸ் ஃபுல்லாக இருந்தாங்க. விமானம் லண்டனை நோக்கி 13 மணி நேரம் ப்ளஸ் ட்ராவல் பண்ணுவதால் டேங்கை ஆல்மோஸ்ட் ஃபில் பண்ணியிருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 242+ பேசஞ்சர்ஸோட நன்கு ட்ரெயின்டான எக்ஸ்பீரியன்ஸ்டான விமானிகளோடு டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்களில் ஒரு 10-13 நிமிஷத்தில் என்ன நடந்ததுன்னு தெரில, அப்படியே கீழே விழுந்து நொறுங்கி வெடித்து சிதறி சில நொடி பொழுதுகளில் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதில் உச்சகட்ட குடும்பம் என்னன்னா, அந்த விமானத்துக்குள்ளார 11 சிறார்கள் இருந்தாங்க, 2 கை குழந்தைகள் இருந்தாங்க, குஜராத்துடைய முன்னாள் முதலமைச்சர் இருந்தார். அண்ட் விமானம் விழுகிற போது ஏர்போர்ட்டோடைய அவுட்ஸ்கட்ஸில் மருத்துவ கல்லூரியினுடைய ஒரு ஹாஸ்டல் மேலேயும் சேர்ந்து விழுந்துருச்சு. அங்கிருந்த மாணவர்கள் நிலைமையும் என்னன்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு விபத்தை யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது. சமீபத்தில் சில ஆண்டுகளில் இந்தியாவில் ரயில் விபத்துகள் நிறைய நடந்தது. அது மேட்மேட் எரர்ஸா டெக்னிக்கல் கிளிச்சாங்கிற விவாதம் விசாரணை இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்படி ஒரு விமான விபத்து நடைபெறுவது என்பது முதல்ல இதில் ஏதாவது ஒரு தீவிரவாத பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்குமா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெறுகிறது. உயர்மட்ட குழு விசாரணை நடைபெறுகிறது. பிளாக் பாக்ஸ் என்று வர்ணிக்கப்படுகிற அந்த கருப்பு பெட்டி கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த விமானத்தை பொறுத்த வரைக்கும் அதோடைய விமானி அவர் வந்து நன்கு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு விமானின்னு சொல்கிறாங்க. அவர் ஏற்கனவே ஆல்மோஸ்ட் பல்லாயிரக்கணக்கான தூரமான அந்த ஏவியேஷன்களை நிறைவு செய்து நன்கு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு விமானி. அவருடைய துணை விமானியும் அவர் அளவுக்கு இல்லைனாலும் அவரும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆள் தான். அந்த க்ரூ மெம்பர்ஸ் 11 பேருமே இந்த விமானத்தை பொறுத்த வரைக்கும் மேன்மேட் எரர்ஸ்க்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி என்று சொல்கிற அளவிற்கான ஆரம்ப கட்ட தகவல் கிடைக்குது. அப்போ என்ன நடந்தது? பொதுவாக ஒரு விமானத்தில் ஒரு கிரைசிஸ் வருதுன்னு வைங்களேன், மேடே டிக்ளேர் பண்ணுவாங்க. மேடேங்கிறது சொல்வதற்கு எளிதாக ஒரு அரை நொடியில் சொல்லிடலாம். எமர்ஜென்சி சுச்சுவேஷனோ உயிருக்கே அச்சுறுத்தலாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையோ வந்தால் அது ஒரு சங்கேத வார்த்தையாக பயன்படுத்துவாங்க. 3 முறை மேடே மேடே மேடேன்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா ஒரு நொடி கூட இல்லை, எப்படி பார்த்தாலும் மிகப்பெரிய கிரைசிஸ்ங்கிறத டிக்ளேர் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தையை விமானி சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த கிளம்பி எவ்வளோ அடி போயிருக்கும், ஒரு 10,000 அடி போயிருக்குமானா இல்லை, அது 1000 அடியை தாண்டுவதற்குள்ளாகவே, சற்றொப்ப 1000 அடியை தாண்டுவதற்குள்ளாகவே அதில் என்ன நடந்ததுன்னு தெரில. சாஃப்ட்வேர் ஃபெயிலியரா, அங்கே பவர் ப்ராப்ளமா, என்ன நடந்ததுன்னு தெரில. அப்படியே கீழே விழுந்து நொறுங்கியிருக்கு. சத்தத்தை கேட்டு அவுட்ஸ்கட்ஸ் ஆஃப் ஏர்போர்ட்டில் இருந்தவங்கலாம் செல்ஃபோனில் எடுத்த அந்த வீடியோஸ் இருக்குது பாருங்கள், அது சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக சர்ஃபேஸ் ஆயிருக்கு. அதை பார்க்கும்போதே நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது. உடனடியாக நூற்றுக்கணக்கான தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அங்கே போய் எரிந்து கொண்டிருந்த விமானத்தை நோக்கி பல தீயணைப்பு வாகனங்களை கொண்டு அந்த தீயை எக்ஸ்டிங்விஷ் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை மருத்துவமனை நோக்கி கொண்டு போகிறாங்க. நான் அதை பாலிஷ் பண்ணி சொல்கிறேன். அந்த காட்சிகளில் அந்த ஃபோட்டோஸை பார்க்கவே முடியல. அப்படியே சீட் பெல்ட்டோட எரிந்து கறிக்கட்டையாக அவங்க மனித உடலானே தெரில, ஒரு எரிந்து போன ஒரு கட்டையை போன்ற ஒரு, அது சொல்லவே முடியலைங்க. ரொம்ப துக்ககரமான ஒரு விஷயங்க. இந்த லேட்டஸ்டான போலீஸுடைய டிக்ளேர் பண்ண ரிப்போர்ட் படி எஸ், விமானி படுகாயமடைந்திருக்கிறார். முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி அவர் படுகாயமடைந்திருக்கிறார், ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கிறாங்க. But considering the gravity of the accident, இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் உயிர் பிழைத்திருப்பதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு என்பதை அவங்க சொல்கிறாங்க. மெயின் ரீசன் என்னன்னா, இது லண்டனை நோக்கி பயணப்படுற ஒரு விமானம். அதனால் ஒரு 13.5 மணி நேரம் வானில் பறப்பதற்காக அதோடைய டேங்கை ஃபில் பண்ணியிருப்பாங்க. இத்தகைய போயிங் ரக 787 ரக விமானங்களினுடைய கெப்பாசிட்டி பார்க்கிற பொழுது 80 டன், 60 டன்லேருந்து 80 டன் ஃபில் பண்ணுவாங்க. நமக்கு புரியுற மாதிரி சொல்லலாம், கிட்டத்தட்ட 1.25 லட்சம் லிட்டர் ஃபியூயலை நிரப்பியிருப்பாங்க. ஸோ அது விழுந்த வேகத்தில் 1.25 லட்சம் லிட்டர் ஃபியூயலும் பற்றி எரியக்கூடிய ஒரு கேட்டலிஸ்டாக மாறி, ஸோ இது வந்து ஒரு செயின் ரியாக்ஷன் தான், ஒன்றுக்கடுத்து ஒன்றுன்னு சில நொடி பொழுதுகளில் ஒரு மிகப்பெரிய விபத்தாக மாறி இருக்கிறது. இந்திய பயணிகள் மட்டும் கிடையாது, கனடாவை சார்ந்தவர்கள், போர்ச்சுகலை சார்ந்தவர்கள், பிரிட்டனை சார்ந்த 50க்கும் மேற்பட்ட பயணிகள் இதில் இருக்கிறாங்க என்று ஆரம்ப கட்ட தகவல்கள் நமக்கு சொல்கிறாங்க. இந்த கருப்பு பெட்டின்னு சொல்கிறாங்க பாருங்க, அது ஆக்சுவலி ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ அதில் டெக்னிக்கல் கிளிச்லேருந்து உள்ளே நடந்த எல்லா உரையாடல்கள்லேருந்து every single detail, hairline detail வரைக்கும் அப்படியே அது எல்லாத்தையுமே ஒரு மினிஸ்கல் கூட மிச்சாகாமல் எல்லாத்தையும் அதில் வந்து சேகரம் செய்திருப்பாங்க. ஸோ அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான அந்த டீம் அதோடைய வேலையை செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் உயர்மட்ட குழுக்கள், அமைச்சர் தலைமையில் ஒரு டீம், அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ் அவர்களை வந்து டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு டீம், அங்கே இருக்கக்கூடிய மாநில நிர்வாகத்தை சார்ந்தவர்கள்னு தனித்தனியாக இந்த விஷயத்தை வந்து அலசி ஆராயிறாங்க. ரெஸ்கியூ பண்ணப்பட்டவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க பாருங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்கன்ற தகவல் தெரிந்த உடனே அந்த ஹாஸ்பிட்டல் ஏரியாவே கயாசா மாறிடுச்சு. உறவினர்கள், அன்பர்கள், நண்பர்கள் படையெடுத்து வந்து யார் யாருன்னே தெரியல. அது வந்து முகத்தை பார்த்து அடையாளம் காட்டக்கூடிய அளவில் இல்லை. மிகவும் மோசமான ஒரு நிலையில தான் ஆல்மோஸ்ட் எரிந்து அது சாம்பலாகக்கூடிய சூழ்நிலையில தான் அங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. பட் அதை ஐடென்டிஃபை பண்ணுவதற்கான ஒரு புஷ் அண்ட் புல் அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. அதையெல்லாம் பார்க்கவே முடியல. மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது.
இத்தகைய சூழ்நிலையில் இப்படி ஒரு சில அடிகள் மேலே போய் ஒரு 10-13 நிமிஷத்தில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னா, இப்போ வரைக்கும் ஆஸ் ஆஃப் now கிடைத்த தகவல்களின்படி இதில் பயங்கரவாத தாக்குதல் இருப்பதற்கான வாய்ப்பு குறைவுன்னு சொல்கிறாங்க. பட் ரூல் அவுட் பண்ணலை. இன்னும் விசாரணை நடக்க நடக்க மேலதிக தகவல்கள் வெளியில் வரும். பல நாட்டு பயணிகள், பிரிட்டன், போர்ச்சுகல், கனடா, இந்தியாவிலிருந்து வந்த இந்திய பயணிகள், ஒரு முன்னாள் முதலமைச்சர், கை குழந்தைங்க 2 பேர், சிறார்கள் 11 பேர், க்ரூ மெம்பர்ஸ் 11 பேர், 2 விமானிகள், அந்த மெடிக்கல் காலேஜுடைய ஹாஸ்டலில் மாபெரும் கனவோடு நாம் ஒரு நாள் மருத்துவராகி இந்த நாட்டிற்கு சேவை செய்வோம் என்ற மாபெரும் கனவோடு அங்கே படித்து கொண்டிருந்த, சாப்பிடுவதற்காக உணவு இடைவெளிக்கு வந்த அந்த மருத்துவ மாணவர்கள், அதை அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை சார்ந்த மக்கள், இத்தனை பேரினுடைய வாழ்க்கை அந்த நம்பர்ஸ் எப்படி வரும்னு தெரியலை. அது எல்லாமே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த சம்பவம் என்பது ஒரு மிகப்பெரிய வேக்கப் கால். நம்ம ஒரு பக்கம் நாம் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் பல மெஷர்மெண்ட்ஸை வச்சு பல அளவீடுகளை வைத்து மெஷர் பண்ணி சொல்கிறோம். நம்ம எதில் வளரணும்னா நம்ம சேஃப்டியில் இன்னும் நிறைய வளரணும். பொது போக்குவரத்து, அது ரயிலோ பேருந்தோ விமானமோ எதுவாக இருந்தாலும் அதில் நம்மளுடைய பாதுகாப்பு என்பது இன்னும் ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு வகையில் வந்து ஒரு ஓட்டருக்கு அதை அடைப்பதற்கு நம்ம வந்து இன்னும் தயாராக இருக்கணும். ஒரு பக்கம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ந்தாலும் கூட நாம் எங்கேயோ மேன்மேட் எரர்ஸோ அல்லது வேறு ஏதோ ஒரு டெக்னிக்கல் கிளிச்சோ நடக்கிறதுன்னு சொன்னால் அதையும் ரூல் அவுட் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சயின்டிஃபிக் இன்டெலிஜென்ஸ் வந்து நமக்கு தேவையாக இருக்கிறது. அதான் காலத்தின் தேவையை கூட. இந்த கொடூர விபத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்துணை பேரோடும் நாம் உடன் இருக்கிறோம். அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை நீங்களும் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. வேறு எதை குறித்து பேசலாம் சுட்டி காட்டுங்க. இதை குறித்து சுருக்கமாக தெரிந்து கொள்ள நினைக்கிற அன்பர்கள் நண்பர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமையை சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.